2026 பொது தேர்தலுக்கு முன்னாடி தமிழ்நாட்டின் சமூக அமைதியை கெடுப்பது என்பது அவர்களது திட்டம்.
என்ன சார், ஒரு ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக மக்கள்கிட்ட போய் பேசினா அது வந்து சமூக அமைதியை கெடுக்கு.
இல்லை, இது ஸ்கீமே கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், சர்ச்சையை கிளப்புவதும் சங்கடத்தை உருவாக்குவதும் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிப்பதும் அவர்களது திட்டம். இல்லைன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த மக்களை கூட்டி வைத்து எப்படி பேசலாம்? அந்த சமூக மக்கள் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் மரபார்ந்த பெருமைக்குரியவர்கள். சங்ககாலம் என்கிற தங்ககாலம், இன்னும் சொல்லப்போனால் சிலப்பதிகாரத்தில் மிகுந்த செல்வாக்கோடு இருந்தவர்கள். பூம்புகாரில் அந்த பவளம் விற்கிறவர்கள், கல் பதிக்கிறவர்களுக்கு தனி வீதி. பொன்சை கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானை கள்வன் சொல்லி சிலப்பதிகாரத்தில் வருகிறது. கலைஞர் அதை பொற்கொல்லர் தான் சொல்லி அந்த சமூகத்தை அவர் சுட்டாமலே அந்த கதையை கொண்டு போவார். ஒரு சமூகத்தின் மீது எவ்வளவு அக்கறை இருந்திருந்தால் கலைஞர் இந்த பாணியை கைப்பற்றி இருக்க வேண்டும். இன்னைக்கு அந்த சமூகத்தை கூட்டி வைத்து கொண்டு ஒரு கொதிக்கிற மனநிலையில ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசுகிறார்னு சொன்னால் கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கிறதா? இவர்கள் கோட்சேவின் இந்தியாவை சிருஷ்டிக்க விரும்புகிறவர்கள் இந்தியாவை இன்றைக்கு பழைய கற்காலத்திற்கு கொண்டு போகிறார்கள். இதில் இந்த 18 வகைன்னு சொன்னால் இதில் எல்லாரும் வந்துடுறாங்களா? நான் தங்கியிருக்கிற விடுதிக்கு முன்னால 4 பெண்கள் காலையில இருந்து 6 மணி வரைக்கும் வெங்காயம் உரித்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த 18 பேர் பட்டியலில் அவங்க வர்றாங்களா? சாணை தீட்டுறான் பாருங்க. ஒரு வண்டியை கொண்டு போய் ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடி நின்று சாணை தீட்டுறமான்னு கேட்கிறானே, அவன் இந்த பட்டியலில் வர்றானா? நீ சாதிவாரி கணக்கெடுப்பை ஒத்துக்கொள்ளாத நீ, அதை நடைமுறைப்படுத்துவதற்கு தயங்குகிற நீ ஏன் இப்படி ஓடி ஒளிகிறீர்கள்? இது என்ன நியாயம்? கையினால் என்று சொன்னால் இதில் எம்ப்ராய்டரி வருதா? இவங்க கடைசியில் கொண்டு போய் கைவினை செய்து எம்பிரான் கடல் போற்றுதுன்னு ஒரு தேவாரம் இருக்கு.
படகு செய்கிறவங்க, போட் மேக்கர், கார்பெண்டர், இது
ஒப்பனை கலைஞர்கள் வர்றாங்களா? எந்த திருமணமும் எந்த நிச்சயதார்த்தமும் ஒப்பனை செய்யக்கூடியவர்கள் இல்லாமல் இன்னைக்கு திருமணம் நடத்த முடியாது. அவங்க இந்த பட்டியலில் இருக்காங்களா?
மெஷின் வச்சு துணி தைக்கிறாங்க, அவங்க இந்த பட்டியலில் இருக்காங்களா? அதனால இவங்க அந்த பட்டியலே தப்புங்க.
இல்லை, தொடப்பம் செய்கிறவங்க இருக்கிறாங்க, மேட்டு செய்கிறவங்க, தரை விரிப்புகள் அதை செய்கிறவங்க இருக்கிறாங்க.
தொன்னை செய்கிறவங்க இருக்காங்களா? தொன்னைக்கு கலைஞர் வரியே ரத்து செய்தார் தெரியுமா உங்களுக்கு? கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது. அதனால இந்த பட்டியலே முதல்ல தப்பு. அது இவர் நாகராஜ் இதுல வந்து தலையிடுறதுக்கு இவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இவங்க கண்காணிக்கலாம், மேற்பார்வையிடலாம். இந்த தரவு இவருக்கு எங்கிருந்து கிடைச்சு? இந்த படிவம் யார் கொடுத்தது? அதனால அமைதியை கெடுப்பது, ஏதாவது ஒரு பிரச்சனையை நான் கேட்கிறேன், விஸ்வகர்மாக்கள் என்று சொல்லக்கூடியவங்களுக்கு ஆசாரின்னு பட்டம் உண்டு, தட்டார்னு சொல்லுவாங்க. ஆசாரின்னு பட்டம் உண்டுங்கிற மட்டும் இல்ல, பார்ப்பானை போல பூணூல் போடுகிற அதிகாரமும் அவங்களுக்கு உண்டு. அப்ப இவங்களுக்கு அவங்கள திட்டமிட்டு அவமதிக்கிறாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
உங்கள் பார்வையில் அவமதிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பெரிய ஸ்கீமு சுதந்திர இந்தியாவில் 13,000 கோடியில்.
அப்ப நீ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எத்தனை பேர் இருக்கிறார்கள்னு பட்டியலிட்டு அவங்களுக்கு நீங்க உன் பேங்க் அக்கௌண்ட்ல பணத்தை போடுங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.